ரிஷப ராசி நேர்களுக்கு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் பாருங்க. இவ்வளோ நாளாக ராசியில் இருந்த குரு பகவான் ராசியை விட்டு இரண்டாம் பாவத்துக்கு வருகிறார். இரண்டாம் பாவத்தில் குரு பகவான் வரும் பொழுது பணத்தை பார்க்கலாம், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், வியாபாரத்தில் நல்ல லாபம் ஏற்படும். குரு பகவானின் பார்வை எட்டாம் பாவத்துக்கு உள்ளது. குரு பகவானின் பார்வை ரோகஸ்தானம் ஆறாம் பாவத்துக்கும் இருக்கின்றது. குரு பகவானின் பார்வை பத்தாம் பாவத்துக்கும் இருக்கின்றது. பாருங்க, இரண்டாம் பாவத்தில் வருகின்ற குரு பகவான் பேர், புகழ், பணம், வசதி எல்லாம் கொடுப்பார். ஆனால் குரு பகவான் ஆறாம் பாவத்தை பார்க்கும் பொழுது சிறிய சிறிய முது தண்டு வியாதிகள் உருவாகும். பூர்வீக சொத்து லாபம் ஏற்படும். ஏன்னா எட்டாம் பாவத்துக்கு குரு பார்வை இருக்கின்றது. திடீர்னு பழைய டாக்குமெண்ட் கிடைக்கிறது, அதில் யாராவது வயதானவங்க சைன் பண்ணி இது நீ வச்சுக்கப்பா என்று சொல்றது. கடன் குறைகிற காலம் என்று சொல்லலாம். கர்மஸ்தானத்துக்கு குரு பார்வை. நீங்கள் செய்கின்ற தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும், அதில் லாபம் ஏற்படும். பல பேர் உங்களை நம்புவார்கள். பல தொழிலை செய்தாலும் எல்லா தொழிலும் ஏதாவது ஒரு லாபம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அரசியலில் இருந்தால் கண்டிப்பாக பேர், புகழ், பணம், வசதி உங்களுக்கு இருக்கின்றது. நீங்கள் கலைஞராக இருந்தால் நியூ நியூ ப்ராஜெக்ட், அதனால் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். வேலைக்கு சென்ற ஆண் பெண்களுக்கு சுகமான காலம், பதவி உயர்வு, படிக்கிற பசங்களுக்கு நல்ல காலம், வீட்டில் இருக்கிற எல்லா தாய்களுக்கும் சுகமான காலம் என்று சொல்லலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்கு. நமக்கு பரிகாரமா
பரிகாரம்.
ராகு கேது பயிற்சியும் கொஞ்ச நாள்ல நடக்க போகுது. அந்த ராகுவின் ட்ரையனால் பரிகாரம் சொல்கிறேன். அந்த பரிகாரம் செய்தால் இன்னும் சந்தோஷமாக இருப்பீர்கள். என்ன பரிகாரம் பாருங்க. ரிஷப ராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன். சுக்கிரன் என்றால் மகாலட்சுமி. அதனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி ஆலயம் சென்று அல்லது பெருமாள் ஆலயம் சென்று அல்லது ரங்கநாதர் ஆலயம் சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். மகாலட்சுமி என் மந்திரம் ஸ்ரீ சுதம் படித்தால் ரொம்ப விசேஷம் என்று சொல்வேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஸ்ரீ சுத்தம் படித்தால் உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.